எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு பட்டு போகிறதுக்கு, பட்டு காஞ்சி போகிறதுக்கு இருந்த ஒரு செடி ஒன்றுங்க. ஏன்னா அந்த செடிக்கு வந்து டெய்லி தண்ணி ஊற்றி அன்பாக அதுகிட்ட பேசி வளர்த்திக்கிட்டு இருந்தவரை சில நாளாக பார்க்க முடியல. அந்த சில நாளாக அவரை பார்க்க முடியாதனால அந்த செடியும் வாடி வதங்கி போயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்து திடீர்னு வந்து அந்த செடி வந்து தழைச்சி பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த காயறதுக்கு இருந்த அந்த செடி வந்துங்க மறுபடியும் தழைஞ்சு பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அதிசயம் எப்படி நடந்துச்சு, இதைத்தான் வந்துங்க இந்த பதிவோட நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வீட்டில் இருக்க அந்த நண்பர் வந்து பார்க்கறதுக்கு வேற ஒரு நண்பர் தினமும் போவாருங்க. தினமும் போய் அவங்க வீட்டில் போய் அந்த நண்பரை வந்து பார்த்து பேசிட்டு வருவார். போகும்போதெல்லாம் அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பூத்து குலுங்கிட்டு இருக்கிற அந்த செடியை வந்து பார்ப்பார், பார்த்துட்டு போவாருங்க. தினமும் இதே பழக்கம். இப்படி இருக்க ஒரு நாள் வந்து அந்த நண்பரோட அப்பா வந்து தவறிட்டாருங்க. அப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து இவர் வந்து போய் நண்பரை போய் பார்க்க போகிறாள். பார்க்க போகும்போது பார்த்தா இந்த தினமும் பார்த்துட்டு இருந்த இந்த செடி இருக்குல்ல, இந்த செடியில் வந்து வித்தியாசம் தெரியுது. தலை தலை தலைன்னு இருக்கிறது இப்போ வந்து வாடி போய் பூவெல்லாம் அதை செடி பார்த்தாவே தெரியுது, அது வந்து ரொம்ப வாடி போயிருக்கு. என்ன இப்படி ஏன் திடீர்னு ஆகுதுன்னு சொல்லி நண்பரை கூப்பிட்டு கேட்குறாரு. இது என்ன டெய்லி தண்ணி ஊற்றுறீங்கல்ல? ஆமாங்க, டெய்லி தண்ணி ஊற்றுறோம். அப்புறம் ஏன் இந்த மாதிரி வாடின மாதிரி தெரியுதே, செடி வந்து முன்னே இருந்த அந்த ஒரு செழிப்பு இல்லையே. ஆமாங்க, அதெல்லாம் எங்களுக்கும் புரியல அப்படிங்கும்போது அப்புறம் வந்து இவர் சொல்கிறார், அந்த நண்பர் சொல்கிறார், அந்த வீட்டுக்காரர் வந்து சொல்கிறார், எங்கள் அப்பா இருக்கும்போது வந்துங்க டெய்லி இந்த செடிக்கு வந்து காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த மரத்து நிழலில் வந்து கொஞ்சம் நேரம் நின்றுட்டு கொஞ்சம் அதுக்கு வந்து பேசுகிற மாதிரி தெரியும், போயிடுவார் தினமும். இப்போ அவர் அப்பா இறந்த பின்னாடி தான் இந்த செடி வாடன மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி ஒரு நண்பருக்கும் புரியுது. ஓஹோ, அதான் அதான் வித்தியா, அதான் விஷயமா இருக்கும் அப்படின்ட்டு அப்படி ஒரு கூப்பிட்டு வந்து நண்பர்கிட்ட வந்து சொல்கிறார்.
நீங்கள் வந்து டெய்லி நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்க அப்படின்னு. சரின்னு அவரும் ஊன் கேட்டுக்கிட்டு அதே மாதிரி செய்ய ஆரம்பிக்கிறாரு. செய்ய ஆரம்பிச்சதும் பழையபடி மறுபடியும் இந்த செடி வந்து தழைஞ்சு பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அதிசயம் வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. என்னடா போயிடும், அவ்வளோதான், காஞ்சி போயிடும், அந்த செடி வந்து தேராதுன்னு நினச்சா இப்போ மறுபடியும் வந்து உயிர் போச்சிருச்சே அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ரொம்ப ஆச்சரியமாக போகுதுங்க. இப்போ இவர் நண்பர் இந்த வீட்டுக்கார அந்த நண்பருக்கு சொன்ன ரகசியம் என்னண்டா, அந்த செடிக்கிட்ட வந்து காலையிலையும் சாயந்தரமும் தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அந்த செடியோட வந்து இவர் நண்பர் வந்து கொஞ்ச நேரம் பேசுவாருங்க. என்ன பேசுவாருண்டா,
என் அன்பான செம்பருத்தி செடியே, உன் மேலே எங்கள் அப்பா எவ்வளவு பாசம் வச்சிருந்தாருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். தினமும் காலையிலையும் சாயந்தரமும் வந்து உனக்கு வந்து தண்ணியை ஊற்றிட்டு உன்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்து விட்டு தான் போவார், அதுவும் தெரியும். இப்போ வந்து அவரை பார்க்காம தான் நீ வந்து இப்படி வாடி போயிட்டியா? அவரு இப்போ உயிரோட இல்லையே, இருந்தா வந்து உன்னை வந்து பார்க்காம இருப்பாரா? அவரு நம்மளை விட்டு பிரிச்சு போயிட்டாரு, என்ன செய்யறது? இப்ப அவருடைய போட்டோவை தான் ஃப்ரேம் பண்ணி வீட்டுக்குள்ள வச்சிருக்கோம். நீ தினமும் பழையபடி வந்து தழைச்சு பூக்களை கொடுத்தேன்டா, அந்த பூக்களை கொண்டு போய் அப்பாவோட படத்துக்கு முன்னாடி வச்சா அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவாரு, ரொம்ப சந்தோஷப்படுவார் அல்லவா? அதனால என் அப்பாவுக்காகவாவது நீ வந்து மறுபடியும் நல்லா தழைச்சு பூத்து குலுங்கணும். அந்த பூக்களை வந்து நான் பறிச்சு கொண்டு போய் தினமும் என் அப்பாவுடைய அந்த படத்துல வந்து வைக்கணும். இந்த மந்திரத்தை தாங்க தினமும் இந்த நண்பர் வந்து அந்த செடிக்கு பக்கத்தில் போய் நின்று அதுக்கு வந்து தண்ணியை ஊற்றிட்டு பேசியிருக்காரு. அதனால தான் வந்து அது மறுபடியும் தலைச்சிருச்சு போல தெரியுது. இதை பார்த்ததுமேங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமா போச்சு. சொன்னாரே நண்பர், அவர் வந்து பார்த்துட்டு அவர் அவ்வளவு ஆச்சரியப்படுறார். அது மட்டுமல்ல, அந்த படத்தில் கொண்டு போய் இந்த பூக்களை வச்சதுமே அந்த படத்தில் இருக்கிற அந்த அப்பாவும் வந்து அவ்வளோ சந்தோஷமா சிரிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்க. உண்மையிலேயே எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமா போச்சு. அதாவது சொல்லியிருக்கிறாங்க, தாவரங்களுக்கும் நம்மை போன்றே மகிழ்ச்சி, துன்பமும் உணர்ச்சிகளும் உண்டு. இது சொன்னது யார் தெரியுமாங்க? அறிவியல் ஆய்வாளர் ஜெகதீஷ் சந்திரபோஸ்ங்க. உண்மையா தாங்க இருக்கும்.